வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட்ல ரெண்டு மணிக்கு மேல ஒரு சின்ன வளட்டல் பார்த்தீங்கன்னா ஏற்பட்டிருக்கு. நேத்தும் இதே போல ஒரு வளட்டல் ஏற்பட்டிருந்தது. என்ன ஒரு டிஃபரெண்ட்டா நேத்து ஒரு அறுபது பாயிண்ட்ஸ் ஒரு ஏற்றத்த கொடுத்தது. இன்னைக்கு ஒரு நாற்பத்தாறு பாயிண்ட்ஸ் வரைக்கான இறக்கத்த கொடுத்திருக்கு. இதெல்லாம் ஒரு வளட்டலா அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்கு வந்து கேட்குது. ஆனா காலையிலேருந்து பாருங்க சுத்தமா பர்ஃபார்மன்ஸே இல்ல. ஓரளவு சின்ன ஒரு ஸ்ட்ரெய்ட்டான ஒரு மூவ்மெண்ட் அப்படின்னு பார்த்தாலே இந்த ஒரு நாற்பத்தாறு பாயிண்ட்ஸ் தான். இதுவே ஓரளவு நல்ல இறக்கத்த கொடுத்த மாரியான ஒரு பிம்பம் தான் நமக்கு தெரியுது. அதனால வேற வழி இல்லைனாலும் இது ஒரு வாலடைல் அப்படிங்கிறத நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஸோ இந்த மூணு ட்ரேடிங் செஷன்ல மார்க்கெட்டோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப ரொம்ப வொர்ஸ்ட்டு. அப்படியே பார்த்தீங்கன்னா கன்சாலிடேஷன் போயிட்டே இருக்கு. ஸோ எதிர்பார்த்த ஒரு பர்ஃபார்மன்ஸ் இந்த வீக்ல மூணு ட்ரேடிங் செஷன்ல இல்ல. ஸோ இன்னும் ஒரு ரெண்டு ட்ரேடிங் செஷன்ல வரும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன். இல்ல வராம எனக்கு பண்ணு கொடுக்க போகுதா அப்படிங்கிறது தெரியல. ஸோ வந்ததுன்னா நமக்கு அது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ ரிசல்ட் சீசன் ஆரம்பிச்சிரும். இந்த ரிசல்ட் சீசன்ல ஒரு நல்ல வாய்ப்பு எதுலயாச்சும் கிடைச்சதுன்னா ரொம்ப ஹாப்பியாக வந்து அதை எடுத்துக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவேன். அதுவும் டிசிஎஸோட ரிசல்ட் வருது. ஸோ ஓப்பனிங்லேயே டிசிஎஸ் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை மட்டும் கொடுத்ததுன்னா ரொம்ப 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 எனக்கு சந்தோஷமாக வந்து இருக்கும். நல்லா வெயிட் பண்ணி பிடிச்ச ஒரு திருப்தி பார்த்தீங்கன்னா என் மனசில் வந்து நிறைவடைஞ்சிரும். பார்ப்போம் வருதா அப்படின்ட்டு. ஸோ இவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்ணாலே கண்டிப்பாக அந்த காரியம் வந்து நடக்காது. ஸோ நடந்ததுன்னா அதை யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம ட்ரை பண்ணலாம். இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. எப்படியும் வந்து திரும்ப நமக்கு வாய்ப்பு வரும். இந்த பங்குல இல்லைன்னா வேற பங்கு, த்ரிஷா இல்லைன்னா நயன்தாரா அப்படின்ட்டு நம்ம பாட்டுக்கு வந்து போயிட்டே இருப்போம். அதுக்காக த்ரிஷா தான் வேணும் அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணோன்னா கடைசியில் ஒன்றும் கிடைக்காம போகிறதுக்கான வாய்ப்பு தான் ரொம்ப வந்து அதிகமாக இருக்குது. இன்னும் பெரும் அடி வாங்குறதுக்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்குது. அதனால ஸோ எங்கே பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குதோ அந்த இடத்துல நம்ம இருக்கணுங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நண்பர் வந்து ஒரு கேள்வி வந்து கேட்டிருக்காரு. என்ன கேள்வினா, ஸோ இப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரியான ஒரு ஐடியாவை வந்து கொடுக்குறீங்க. ஸோ இதில் எது லாங் டேர்ம்க்கு செட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. இப்போது ஃபஸ்ட்டு வந்து என்ன எடுத்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு ஒரு வருஷத்துக்கு மேலே வந்து கேஷை வந்து நம்ம கையில் வச்சுக்கிறது நல்லது, ஆப்பர்ச்சுனிட்டிக்காக வெயிட் பண்ணுறது கரெக்டாக இருக்கும் அப்படின்ட்டு நம்ம தொடர்ந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இன்னொரு பக்கம் பட்டாசு பார்க்கும்போது, அதாவது ஆனந்த் சார் பார்க்கும்போது பட்டாசு லிஸ்ட்டில் தொடர்ந்து வந்து டிஃபன் காஃபி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு பக்கம் சொல்கிறாரு. இன்னொரு பக்கம் இன்னொருத்தர் யாரையோ வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு. அந்த கமெண்ட் அந்த கமெண்ட்டை நான் இந்த இடத்துல ஸ்க்ரீன்ஷாட் போஸ்ட் பண்ணுறவர் யாருன்னு எனக்கு தெரியல. ஸோ அவர் பார்த்தீங்கன்னா அக்ரஸிவாக வந்து sip பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாங்க. என்னத்தை தாங்க பண்ணுறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி நம்ம நண்பர்கிட்ட இருந்து வந்திருக்கு. ஸோ இப்போது ஒரு சிம்பிளான ஒரு பதில் என்னென்னா, இந்த மூணையும் கேட்காம இருக்கிறது நல்லது. ஸோ உங்களுக்கு என்ன தோணுதோ அதை ஃபாலோ பண்ணி போனால் மட்டும்தான் மார்க்கெட்டில் ஒரு நல்ல வெற்றி கிடைக்கும். ஸோ ஏற்ற இறக்கங்களை உங்களால் ஃபேஸ் பண்ண முடியுங்கிறது என்னுடைய ஒரு ஒப்பீனியன். ஸோ நான் பார்த்தீங்கன்னா ஆப்பர்ச்சுனிட்டிக்காக வெயிட் பண்ணி மட்டும்தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவேன். ஸோ அதே மாதிரி sip நான் பண்ண மாட்டேனான்னு கேட்டால் அப்படி இல்லை. நம் நண்பர்களுக்கு தெரியும். ஸோ எவ்வளோ டைம் நம்ம அக்யூமுலேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ரீசெண்டாக ரிலையன்ஸ் ஷேரை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம்.
டவுன் சைடு நோக்கி போகும்போது தொடர்ந்து வந்து அந்த இடத்துல நம்ம அக்யூமுலேட் பண்ணலாம் அப்படிங்கிறத டிஸ்கஸ் பண்ணோம். இது ஒரு சிறந்த ஒரு எக்ஸாம்பிள். அதனால sip பண்ணுறதுக்கோ இல்லை இந்த டிஃபன் காஃபி பண்ணுறதுக்கோ நான் அகெயின்ஸ்ட் இல்லை. ஆனால் அது எந்த ஸ்டாக்ல பண்ணுறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். எனக்கு ரிலையன்ஸ் ஒரு நல்ல பங்காக தெரியுது. ஆனால் பல பேருக்கும் ரிலையன்ஸ் வந்து ஒரு பிடிக்காத ஒரு பங்கு. ஸோ அதனால் அவங்க அதை வந்து கன்சிடர் பண்ண மாட்டாங்க. பட் பல பேருக்கும் வேறு சில பங்குகள் எல்லாம் ரொம்ப வந்து பிடிக்கும். அந்த இடத்துல வந்து பண்ணுவாங்க. பட் அது ஒன்றும் தப்பு இல்லை. பிடிக்கும் பிடிக்காத தாண்டி அந்த பங்கோட தரம்னு ஒன்று இருக்குது. ஸோ அது கொடுக்கக்கூடிய ரிட்டர்ன் ஒன்று இருக்குது. அது லாங் டேர்மில் அவங்களுக்கு வந்து ப்ரூவ் பண்ணும். ஸோ அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண வேண்டாம். sip பண்ணணும் அப்படின்னா சின்ன பங்குல கொண்டு போய் sip பண்ணணும்னா அது ரொம்ப வேஸ்ட்டுங்கிறது என்னுடைய கருத்து. ஒரு லார்ஜ் கேப் எஸ்டிஎஃப்சி பேங்க்ல நமக்கு ஒருக்கா ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சது. டுவெண்ட்டி த்ரீ அந்த டைம்லலாம் sip பண்ணுறதுக்கு அக்யூமுலேட் பண்ணுறதுக்கான ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு கிடைச்சிருந்தது. அதை பற்றி போதுமான அளவு நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரியான இடத்துலையோ இல்லை ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்லேயோ நம்ம sip பண்ணணும்னா தாராளமாக வந்து பண்ணலாம். பட் இந்த sip உங்களை பெரிய இடத்துக்கு வந்து கொண்டு போகாதுங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. ஸோ சில பங்குகள் இப்போ லார்ஜ் கேப்பில் இந்த மாதிரி அக்யூமுலேட் பண்ணி நல்லா சேர்த்தி வச்சுக்கலாம் பர்ஃபார்ம் பண்ணாத டைமில். சில சின்ன சின்ன பங்குகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரிஸ்க் எடுக்கணுங்கிறதுக்காக ஒரு டைம் இருக்கும். ஸோ அந்த டைமில் எடுத்தால் பெரிய அளவுக்கான வெல்த் கிரியேட் பண்ண முடியுங்கிறது என்னுடைய ஒரு ஒப்பீனியன். சில டைம் மார்க்கெட்டில் ஒவ்வொரு பங்கும் பார்த்தீங்கன்னா அடி வாங்கும். அந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பெரிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணுறதுக்காக பணத்தை வந்து பேக்கப்புக்கு வச்சுக்கணுங்கிறது என்னுடைய ஒரு கருத்தாக இருக்குது. ஸோ இதே நம்ம பட்டாசு list அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஸோ அதில் சில எக்ஸாம்பிள் நம்ம சொல்லலாம். ஐடிஎஃப்சி எடுத்துக்கலாம், அதுக்கப்புறம் natcopharma எடுத்துக்கலாம், இன்னும் பல பங்குகளை வந்து எடுத்துக்கலாம். டாடா மோட்டார்ஸ் அப்படின்ட்டு பல பங்குகள் எடுக்கலாம். இந்த பங்கு அவர் வந்து பாட்டம்லேயும் சொன்னார், பீக்கு உச்சக்கட்ட பீக்லேயும் பார்த்தீங்கன்னா அதை வந்து வாங்கலாம் அப்படின்னு தான் சொன்னாங்க. பட் மோஸ்ட்டாக உச்சக்கட்ட பீக்கில் பலரும் வந்து ஹை கன்விக்ஷனோட வந்து வாங்கியிருப்பாங்க. பட் அந்த பங்கு கீழே இறங்கும்போது நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போய் பாருங்கள், நான் சொல்கிறேங்கிறதுக்காக சொல்ல வேண்டாம். ஸோ கீழே இறங்கும்போது எத்தனை பேர் கதறுவாங்க அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ கீழே இறங்கும்போது அந்த கன்விக்ஷன் அவங்களுக்கு இருக்காது. ஸோ விற்கலாமா அப்படிங்கிற ஒரு ஐடியா வரும். இதெல்லாம் என்னுடைய பார்வையில் தவறாக பார்க்குற ஒரு பங்கு நம்ம ஒரு நல்ல பாட்டமில் வாங்கிட்டோம். ஸோ அதுக்கப்புறம் திரும்ப வேற பங்கை நோக்கி போகிறது என்னுடைய ஒரு சாய்ஸாக இருக்குமே தவிர தொடர்ந்து அந்த பங்கை பீக்லேயும் வாங்கணும் பாட்டம்லேயும் வாங்கணும் இப்படி தொடர்ந்து வாங்கிட்டு இருந்தால் ஒரு நல்ல ரிட்டர்ன் கிடைக்காதுங்கிறது என்னுடைய ஒரு ஒப்பீனியனாக இருக்குது. மேபி இதுக்கு மாற்று கருத்து இருக்கலாம். ஸோ நீங்கள் வந்து உங்களுடைய ஒரு ஐடியாவை ஃபாலோ பண்ணி போகலாம். ஜஸ்ட் இது வந்து என்னுடைய ஒரு ஒப்பீனியன். பட் ஃபைனலாக இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஒரு பெரிய வெல்த்தை க்ரியேட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸோ ஓனாக நீங்கள் போகிறதுக்கு ட்ரை பண்ணணும். ஸோ எங்கே எந்த ஸ்டாக் வந்து நம்ம காதில் வந்து கேட்டாலும் கூட அந்த ஸ்டாக்கில் ஓனாக அனாலிசிஸ் பண்ணி அதில் இருக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸை வந்து list பண்ணி அதுக்கப்புறம் அந்த பங்கில் நம்ம எப்படி பிளான் பண்ணி முதலீடு பண்ணலாங்கிறத தெரிஞ்சுட்டு முதலீடு பண்ணிங்கன்னா டெஃபினட்டாக ஒரு நல்ல வெற்றி கிடைக்குங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. ஸோ பிளைண்டாக ஒரு பங்கை பீக்லேயும் வாங்குகிறோம் பாட்டம்லேயும் வாங்குறோன்னு வாங்கினோன்னா ரிட்டனே வந்து கிடைக்காதுங்கிறது என்னுடைய ஒரு ஒப்பீனியன். ரிட்டனை தாண்டி காலத்தை வந்து நம்ம விரயம் பண்ணிகிட்டே போவோம். கேட்டால் பத்து வருஷம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் நம்ம. பட் பத்து வருஷம் அப்படிங்கிறதெல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் உருட்டு. மேபி அது ஒரு சின்ன ஸ்டாக்கில் பத்து வருஷம்ட்டு போகும்போது அது பெரிய ஒரு ரிஸ்க்கை க்ரியேட் பண்ணுங்கிறது என்னுடைய ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு நம்பிக்கையாக வந்து இருக்குது. ஸோ அதனால் நான் வந்து அதை ஃபாலோ பண்ண மாட்டேன். மேபி நம்பிக்கை இருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக வந்து ஃபாலோ பண்ணலாம். ஸோ இப்போ இருக்கக்கூடிய மார்க்கெட் நிலைமைக்கு பேக்கப் வச்சுட்டு கிடைக்கக்கூடிய அப்பப்போ வரக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுறது மட்டும்தான் என்னுடைய ஒரு வேலை. அதை இப்போவும் நான் அதைத்தான் சொல்கிறேன், இதுக்கு முன்னாடியும் அதைத்தான் வந்து நான் சொல்கிறேன். ஸோ சில கேள்விகள் இருக்கும். ஸோ போர்ட்ஃபோலியோ எப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு, நிஃப்டியை தாண்டி ஒரு பர்ஃபார்ம் பண்ணியிருக்கா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் இருக்கும். ஸோ அதை வந்து நான் இந்த சண்டே என் போர்ட்ஃபோலியோ நிஃப்டி கூட கம்பேர் பண்ணும்போது எப்படி ஒரு பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு அப்படிங்கிற ஒரு ஒரு வியூவை வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஸோ இந்த வீக் எண்டில் வந்து நம்ம அதை டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ எப்படி ஒரு மூணு வருஷம் பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குங்கிறத இந்த வீக்கெண்டில் வந்து நான் டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஸோ நீங்களும் போய் செக் பண்ணி பாருங்கள். மூணு வருஷம், கடந்த மூணு வருஷம் நாலு வருஷம் எப்படி பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு, இல்லை கடந்த ஒரு வருஷமாக எப்படி நம்ம பர்ஃபார்ம் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத எடுத்து பாருங்கள். பார்க்கும்போதே உங்களுக்கு க்ளீனாக வந்து தெரியும். ஸோ ஓவராலாக நம்ம ஒரு நல்ல ரிட்டர்னை வந்து மேக் பண்ணியிருக்கோமா இவ்வளோ நாள் மார்க்கெட்டில் இருந்ததுக்குங்கிறத உங்களுக்கு வந்து க்ளீனாக வந்து தெரியுங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ பார்த்துட்டு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டாக வந்து போஸ்ட் பண்ணி விடுங்க. இந்த வீக்கில் நம்ம போர்ட்ஃபோலியோ விஸ் நிஃப்டி ஃபிஃப்டி இதை வந்து டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம அப்டேட்குள்ளே வந்து போயிடுவோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்த ரிலையன்ஸு எண்ட் ஆஃப் the டேல ஒரு ஒன்னே கால் சதவீதம் வரைக்கான ஒரு இறக்கத்தை கொடுத்துச்சு. என்ன காரணம்னு பார்த்தா இவங்க இப்போ ரீட்டெயிலை வந்து லிஸ்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி பெருசாக பரவிட்டு இருந்தது. பட் அது வந்து ரிலையன்ஸ் சைட்லேருந்து கன்ஃபார்ம் ஆகலை. ஸோ அவங்க சப்சிடரி எல்லாம் ஒன்றா சேர்த்து ஒரு புது என்டிட்டியாக கிரியேட் பண்ணாங்க லிஸ்டிங்காக. ஆனால் எப்போ லிஸ்டிங் ஆகும்னு பார்த்தா இன்னும் ஒன்றுலேருந்து ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பதில் வந்து வந்திருக்கு. ஸோ இதனால இன்னைக்கு டிசப்பாயிண்ட் ஆகி ரிலையன்ஸை வந்து விற்றுருக்கிறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. பட் வெறும் ஒரு சதவீதம் தான் இறங்கியிருக்கு. நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்த ஒரு பங்காக தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு திரும்ப இது ஆல் டைம் ஹையை வந்து தாண்டி போகும் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு நம்பிக்கை இருக்குது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. ஏன்னா நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை தொடர்ந்து கொடுத்துட்டு இருந்த ரிலையன்ஸ் இப்போ நல்ல ஒரு ஏற்றத்தை போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ பார்ப்போம் எவ்வளோ லாபம் வருது அப்படின்ட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா சுப்ரீம் இண்டஸ்ட்ரீஸ் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. சுப்ரீம் இண்டஸ்ட்ரீஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு கோடி மதிப்பிலான ஒரு கான்ட்ராக்ட் வந்து பிபிசிஎலுக்கு கிடைச்சிருக்கு. ஸோ என்னன்னு பார்த்தா ஒரு ரெண்டு லட்சம் பத்து கிலோ கெப்பாசிட்டி உள்ள இந்த கம்போசிட் அந்த பிளாஸ்டிக் சிலிண்டர் ஒன்று இருக்கும். அந்த சிலிண்டர் சப்ளை பண்ணுறதுக்கான ஒரு கான்ட்ராக்டை வந்து வின் பண்ணியிருக்காங்க. இதோட ஒர்த்து வெறும் ஐம்பத்தி நாலு கோடி தான். பட் இருந்தாலும் ஒரு நல்ல செய்தியாக தான் சுப்ரீம் இண்டஸ்ட்ரீஸை பொறுத்த வரைக்கும் நான் வந்து பார்க்குறேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா vedanta, இந்துஸ்தான் ஜிங்க் இன்னைக்கு ரெண்டுமே ஒரு ரெண்டரை சதவீதம் வரைக்கான ஒரு இறக்கத்தை கொடுத்தது. என்ன காரணம்னு பார்க்கும்போது ஸோ எப்படி Hindenburg வந்து அதானி அடித்து துவம்சம் பண்ணானோ அதே மாதிரி இப்போ புதுசாக ஏதோ ஒரு ஷார்ட் செல்லர் வந்திருக்கான். அவன் பார்த்தீங்கன்னா வேதாந்தால ஏதோ ஃபினான்ஷியல் ரீதியாக ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தியை வந்து கிளப்பி விட்டுருக்கான். அதனால் vedanta பங்கு ஒரு டிக்ளைனை வந்து சந்திச்சிருக்கு. பட் அது என்ன ஏது அப்படிங்கிறது தெரியல. ஸோ vedantaல எனக்கு பொசிஷனும் இல்லை, அதனால் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. ஸோ என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். மேபி அடிச்சு துவம்சம் பண்ணி ஒரு இரநூறுவால கொண்டு வந்தாங்கன்னா அப்போ ரிஸ்க் எடுக்கிறத பற்றி நம்ம திங்க் பண்ணுவோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எம்ஆர்எஃப் மீண்டும் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி டூ வீக் ஹையாக ரீச் பண்ணியிருக்கு. ஒன்றரை லட்சத்தை தொட்டிருக்கிறதா ஒரு செய்தி வந்திருக்கு. ஸோ இன்னைக்கு மட்டும் கிட்டத்தட்ட நாலரை சதவீதம் வரைக்கான ஒரு ஏற்றம் எம்ஆர்எஃப்ல வந்து நடந்திருக்கு. இதுக்கு முன்னாடி இந்த வருஷம் பார்க்கும்போது ஒரு ஒரு லட்ச ரூபா கிட்ட இருந்தது. அங்கேருந்து ஐம்பதாயிரம் ரூபா வரைக்கான ஏற்றம், கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வரைக்கான ஒரு ஏற்றம் எம்ஆர்எஃப்பை பொறுத்த வரைக்கும் நடந்திருக்கு. ஒரு அருமையான பர்ஃபார்மன்ஸ்னே சொல்லலாம். அடுத்தது ஐஇஎக்ஸ் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ ஐஇஎக்ஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு போல. ஏன்னு பார்த்தா ஸோ இந்த மார்க்கெட் கப்ளிங் எப்போ வரும் அப்படின்ட்டு தெரியாத ஒரு நிலைமை இருக்குது. ஸோ இப்போதைக்கு வராது அப்படின்ட்டு ஐஇஎக்ஸை திரும்ப பார்த்தீங்கன்னா ஏற்றி வச்சு அழகு பார்த்துட்டு இருக்காங்க. பட் என்றைக்கோ ஒரு நாளில் இந்த மார்க்கெட் கப்ளிங் இதை இம்பேக்ட் பண்ணாலும் பண்ணலாம் அப்படின்னு தான் நான் வந்து எதிர்பார்க்குறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா A C C cement and Ambuja cement பற்றியான ஒரு அப்டேட். ஏசிசியோட ப்ரொமோட்டர் அம்புஜாவாக தான் இருக்காங்க. இப்போ ஏசிசி பார்க்கும்போது ஒரு one point five million ton per annum கெப்பாசிட்டியை வந்து உருவாக்கி இருக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. ஜார்க்கண்டில் பார்த்தீங்கன்னா இந்த கெப்பாசிட்டியை வந்து இவங்க உருவாக்கியிருக்காங்க. இது ஏசிசி அண்ட் அம்புஜா ரெண்டு பேத்துக்கு ஒரு நல்ல செய்தி. ரீசெண்டாக வந்து ஏசிசியை நான் ஃபோக்கஸ் பண்ணியிருந்தேன். நான் பண்ணும்போது நண்பர்கள் கூட ஷேர் பண்ணியிருந்தேன். ஆல்மோஸ்ட் ஏசிசியும் இப்போ ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் தான் வந்து கொடுத்துட்ருக்கு. பட் எதிர்பார்க்க சர சர சரன்னு ஒரு ஏற்றமெல்லாம் இல்லை, ஸ்லோவாக பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பர்ஃபார்மன்ஸை வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. பட் இந்த சிமெண்ட் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் ஓரளவு எனக்கு நம்பிக்கை இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த ஏசிசிக்குள்ளே நான் என்ட்ரு ஆயிருக்கேன். ஸோ எப்படி பர்ஃபார்ம் பண்ணுதுங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆல்மோஸ்ட் எல்லா சிமெண்ட் கம்பெனியும் பட்டையை கிளப்பிட்டு இருக்கு. இந்த ஏசிசி அண்ட் அம்புஜா பெரிய ஒரு பர்ஃபார்மன்ஸ் இல்லை. ஏசிசியை நான் போட்டிருக்கேன், பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்ட்டு. ஒரு நாள் ரிட்டர்ன் கிடைக்குங்கிற எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ பொறுத்திருந்து நம்ம பார்ப்போம் என்ன மாதிரியான ஒரு பர்ஃபார்மன்ஸ் வருதுன்ட்டு. ஸோ இந்த மாதிரி நமக்கு மார்க்கெட்டில் அப்பப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு நல்ல நல்ல வாய்ப்புகள் வந்து வரும். ஸோ அந்த மாதிரி வாய்ப்புகளை நம்ம பயன்படுத்தினாலே போதும். ரொம்ப இப்போ சில நாட்களாக கூட நான் வந்து கே கமெண்ட் செக்ஷனில் பார்த்துட்டு இருக்கேன், ஒரு பத்து ஸ்டாக் சொல்லுங்கள், ஒரு அஞ்சு ஸ்டாக் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ இது இல்லை ஒரு பணம் சம்பாதிக்கிற வழிங்கிறது இது இல்லை. ஸோ வருஷத்துக்கு ஒரு நாலு வாய்ப்பு வந்தாலும் போதும், நச்சுன்னு நாலு வாய்ப்பு பிடிச்சோன்னா நல்ல ஒரு ரிட்டர்ன் கிடைக்கிற மாதிரியான ஒரு வாய்ப்பை ஃபோக்கஸ் பண்ணணுங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ எனக்கு கிடைச்ச நாலு வாய்ப்பை பற்றி இதுக்கு முன்னாடி டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். இன்னும் பல வாய்ப்புகளை வந்து கேட்டுகிட்டே இருந்தால் ஸோ அது வந்து கிடைக்காது. அந்த மாதிரி நம்ம மார்க்கெட்டில் சும்மா பார்த்துட்டே இருக்க முடியாது. ஸோ என்னைக்கு வாய்ப்பு வரும் அப்படிங்கிறது எனக்கும் தெரியாது. வரும்போது அந்த அப்டேட்டை ஷேர் பண்ணுவேன். தொடர்ந்து தொடர்ந்து நம்ம இணைஞ்சு இருந்தோம்னா நான் என்னைக்கு அந்த வாய்ப்பை வந்து டிஸ்கஸ் பண்ணுறேனோ அது உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். பட் இடையில வந்து நம்ம மிஸ் பண்ணிட்டு ஸோ திரும்ப ஏதோ ஒரு நாளில் வந்துட்டு ஏதாச்சும் வாய்ப்பு இருந்தால் சொல்லுங்கன்னா அந்த டைமில் வாய்ப்பு கிடைக்காது. அதனால் மு முடிஞ்ச அளவுக்கு தொடர்ந்து வந்து இணைந்திருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஸோ இணைந்திருந்தீங்கன்னா உங்களுக்கும் ஒரு ஐடியா கிடைக்கும் அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நாளைக்கு இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். பாய் மக்களே.